தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. Moovendra Pandian.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள நிலையாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். நிலையாமை என்பதற்கு வாழ்வு நிலையற்றது என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காண்போம். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். உறங்குவது போன்றது இறப்பு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு. மீண்டும் பொருள்: உறங்குவது போன்றது இறப்பு, உறங்கி விழிப்பது போன்றது பிறப்பு என்ற பொருளில் இந்த குறட்பா அமையப்பெற்றுள்ளது. ஆம் தோழர்களே, வாழ்வு என்பது ஒரு நிலையற்ற ஒன்று. அது மண்ணில் நிலை பெற வேண்டுமானால் நாம் அறச்செயல்களை இடையறாது செய்ய வேண்டும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வணக்கம்.